குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
கனமழையால் மூழ்கியது விஜயவாடா. வெள்ளத்தில் சிக்கிய இரண்டரை லட்சம் பேர். ஹெலிகாப்டர் படகுகளில் மீட்பு. ஆந்திரா, தெலுங்கானாவில் கடந்த மூன்று நாட்களாக மிக கனமழை பெய்து வருகிறது. ஆந்திராவில் கிருஷ்ணா, என் டி ஆர், பல்நாடு உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. விஜயவாடா நகரம் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. பல இடங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. முதல்வர் சந்திரபாபு நாயுடு இரண்டாவது நாளாக வெள்ளம் பாதித்த இடங்களை படகில் சென்று பார்த்தார். மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும். சகஜ நிலை திரும்பும் வரை இங்குதான் இருப்பேன் என அவர் கூறியுள்ளார். முதல்வர் சந்திரபாபு நாயுடுவுக்காக கேரவன் கலெக்டர் அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்டு இரவு அதில் தங்கினார். கலெக்டர் அலுவலகமே தற்காலிக முதல்வர் முகாம் அலுவலகமாக மாறியுள்ளது. விஜயவாடா வெள்ளத்தில் இரண்டரை லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பலர் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாத நிலையில் உள்ளனர். மீட்கப்பட்ட மக்களுக்கு உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. பதினேழு தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் மீட்பு பணியில் உள்ளனர். ஆறு ஹெலிகாப்டர்கள், நூறு படகுகள் இப்பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. கார், பைக் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. தொன்னூற்றி ஏழு ரயில்கள் திருப்பிவிடப்பட்டுள்ளன. ஆந்திராவில் ஒரு லட்சத்து பதினெட்டாயிரம் ஹெக்டேருக்கு மேலாக பயிர்கள் சேதமடைந்துள்ளது. பிரகாசம் அணையிலிருந்து கிருஷ்ணா நதியில் வினாடிக்கு பதினோரு லட்சம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
வெள்ளத்தில் தத்தளிக்கும் ஆந்திரா உதவி செய்வதாக மோடி உறுதி. ஆந்திரா, தெலங்கானா, ஒடிசாவில் ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு கனமழை பெய்து வருகிறது. ஆந்திராவின் குண்டூர், கிருஷ்ணா, அமராவதி, மங்களகிரி, ஏலூரு, பாபட்லா, என் டி ஆர் உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. அதிகம் பாதிக்கப்பட்ட விஜயவாடாவில் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு படகில் சென்று பார்த்தார். முக்கிய சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. பல இடங்களில் வீடுகள் மூழ்கியுள்ளன. பல இடங்களில் மரங்கள் முறிந்தன. போக்குவரத்து பாதித்தது. ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இருபது மாவட்டங்களில் ஒன்றரை லட்சம் ஹெக்டேருக்கு மேல் பயிர்கள் சேதமடைந்தன. கனமழையால் ஆந்திராவில் பதினைந்து பேர் இறந்தனர். மூன்று பேர் காணாமல் போயுள்ளனர். தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்புப் படையினர் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். மழைநீரில் தண்டவாளங்கள் மூழ்கியதால் நூற்று நாற்பது ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஆந்திரா மற்றும் தெலங்கானா முதல்வர்களிடம் போனில் பேசிய பிரதமர் மோடி வெள்ள பாதிப்புகள் பற்றி கேட்டறிந்தார். மத்திய அரசு அனைத்து உதவிகளும் செய்யும் என உறுதியளித்துள்ளார்.
வயநாடு மக்களுக்கு அடுத்த ஆபத்து, பேரிடர் குழு விடுத்த புது எச்சரிக்கை. சமீபத்தில் கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவால் நானூற்றுக்கும் மேற்பட்டோர் இறந்தனர். நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து நிவாரணம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நிலச்சரிவுக்கு பிறகு அங்கிருக்கும் ராட்சத பாறைகளால் மக்களுக்கு ஆபத்து ஏற்படும் அபாயம் இருக்கிறது என கேரள பேரிடர் மேலாண்மை குழுவினர் எச்சரித்துள்ளனர். வடகிழக்கு பருவமழை வரவுள்ள நிலையில் பாறைகளால் மீண்டும் சேதம் ஏற்படும் சூழல் நிலவுகிறது. ஆற்று நீர் செல்வது தடைபட்டு மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளது என கூறப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கையால் வயநாடு மக்கள் பீதியில் ஆழ்ந்துள்ளனர்.
அயலகத்தில் இருக்கிறேன் என்ற உணர்வே எழவில்லை ஸ்டாலின் நெகிழ்ச்சி. தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதல்வர் ஸ்டாலின் அமெரிக்கா சென்றுள்ளார். சான் பிரான்சிஸ்கோ நகரில் நடந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஸ்டாலின் முன்னிலையில் முன்னணி நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இன்று சிகாகோ நகருக்கு செல்லும் அவர் பல்வேறு நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகளை சந்தித்து பேச உள்ளார். இந்நிலையில் அமெரிக்காவில் செல்லும் இடமெல்லாம் தமிழர்கள் அளிக்கும் வரவேற்பை கண்டு நெகிழ்ச்சியடைவதாக ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அன்னை மண்ணை பிரிந்து அயலகத்தில் இருக்கிறேன் என்ற உணர்வை எழாத வகையில் வாஞ்சையோடு என்னை நம் உறவுகள் அணைத்துக் கொள்கின்றனர். தங்களது உழைப்பாலும் அறிவாலும் வாய்ப்புகளை அமைத்துக் கொண்டு அமெரிக்க நாட்டில் உயர்ந்து கொண்டிருக்கும் இவர்களுக்கு அன்பும் நன்றியும் என ஸ்டாலின் கூறியுள்ளார்.
சுத்தியும் கிணறு, அவ்வளோதான், முடிச்சு விட்டாங்க. விஜய் கட்சிக்கு அடுத்த தலைவலி. நடிகர் விஜய் ஆரம்பித்துள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு விழுப்புரம் விக்கிரவாண்டியில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. பைபாஸ் ரோட்டின் அருகே எண்பத்தைந்து ஏக்கர் இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. வட மாவட்டங்களிலிருந்து வரும் வாகனங்கள் நிறுத்த பைபாஸில் கிழக்கு பகுதியில் நாற்பது ஏக்கர், தென் மாவட்ட வாகனங்கள் நிறுத்த மேற்கு புறத்தில் இருபத்தி எட்டு ஏக்கர் இடம் தனியாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. மாநாடு நடக்கும் இடத்தில் சினிமா கலைஞர்களால் மேடை அரங்கம், நுழைவு வாயில் சினிமாவை மிஞ்சும் வகையில் நவீனமாக அமைகிறது. ரயில் பாதையை ஒட்டி மாநாடு நடக்கும் இடம் அமைந்துள்ளதால் அங்கே யாரும் நெருங்காத வகையில் பத்து அடி உயரத்திற்கு தடுப்புச் சுவர் அமைக்கப்படுகிறது. மாநாடு நடக்கும் இடத்தின் மேலே செல்லும் மின் கம்பிகள் மின்வாரிய அனுமதியுடன் அகற்ற முடிவு செய்யப்பட்டுள்ளது. மாநாடு முடியும் வரை நிலத்தை தோண்டி கேபிள் மூலம் மின்சப்ளை செய்யலாம் என்ற யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. இடத்தை சுற்றி விவசாய நிலத்தில் நிறைய திறந்தவெளி கிணறுகள் உள்ளது. அங்கெல்லாம் பாதுகாப்பு தடுப்புச் சுவர் அமைத்தும் தண்ணீர் இல்லாத கிணறை மண் கொட்டி மூடவும் திட்டமிட்டுள்ளனர். வரும் இருபத்தி மூன்றாம் தேதி மாநாடு நடக்கவுள்ள நிலையில் எல்லா பணிகளும் மின்னல் வேகத்தில் நடக்கிறது. இதற்கிடையில் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி விழுப்புரம் எஸ்பியிடம் மனு கொடுத்தார். மாநாட்டுக்கு ஒன்றரை லட்சம் பேர் வருவார்கள் என எதிர்பார்க்கிறோம். எண்பத்தைந்து ஏக்கர் இடத்தை வாடகைக்கு எடுத்துள்ளோம். வாகன நிறுத்த இடம், தொண்டர்கள் வந்து செல்ல தலா மூன்று வழிகள், உணவு, குடிநீர், கழிப்பிடம், மருத்துவ வசதிகளும் செய்யப்பட உள்ளது. காவல்துறை வழங்கும் வழிகாட்டுதல்களை பின்பற்றி மாநாடு முறையாக நடத்துவோம். பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் இருக்கும் என மனுவில் குறிப்பிட்டிருந்தார். மனு பெறப்பட்டதுமே கூடுதல் எஸ்பி திருமால் அதிகாரிகளுடன் சென்று மாநாடு நடத்த தேர்வு செய்த இடத்தை ஆய்வு செய்தார்.
எப்படியும் அனுமதி கிடைக்கும் என எதிர்பார்த்து காத்திருந்த தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. மாநாடு நடத்த தேர்வு செய்யப்பட்ட இடம் உரிய பாதுகாப்புடன் இல்லை என அதிகாரிகள் தரப்பில் கைவிரித்துள்ளனர். தேசிய நெடுஞ்சாலை ரயில் பாதையை ஒட்டி மாநாடு நடத்தும் இடம் அமைந்துள்ளது. எப்படியும் தமிழகம் முழுவதும் இருந்து இரண்டு லட்சம் பேர் வர வாய்ப்புள்ளது. இவர்கள் பைபாஸ் ரோட்டில் வாகனங்களை நிறுத்திவிட்டு சென்றால் பெரிய அளவில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். ஏற்கனவே இந்த இடத்தில் முதல்வர் ஸ்டாலின் சில மாதங்களுக்கு முன் தேர்தல் பிரச்சாரம் செய்ய வந்தார். ஒரு மணி நேரம் நடந்த அந்த கூட்டத்துக்கு முப்பதாயிரம் பேர் வந்தனர். அதற்கே நான்கு மணி நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு தேசிய நெடுஞ்சாலை ஸ்தம்பித்தது. விஜய் நடத்தும் மாநாட்டுக்கு வருபவர்கள் எண்ணிக்கை லட்சத்திற்கு மேல் இருக்கும் என்பதால் அவர்களை இந்த குறுகிய இடத்தில் கட்டுப்படுத்த முடியாது. ரோட்டின் இருபுறமும் பார்க்கிங் இடம் அமைக்கப்பட உள்ளதாக சொல்கின்றனர். இதனால் தொண்டர்கள் வாகனங்களை நிறுத்திவிட்டு மாநாடு நடந்து முடியும் வரை சாலையை கடப்பதுமாக இருப்பார்கள். இதனால் பல மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்படும். மாநாடு நடக்கும் இடத்தை சுற்றி திறந்தவெளி விவசாய கிணறுகள் ஏராளமாக உள்ளன. அதில் விபத்து நடக்கலாம். அருகே ரயில் பாதையும் செல்வதால் பாதுகாப்பு கேள்விக்குறியாகும். இதனையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் விஜய் கட்சியினர் விடாப்பிடியாக அனுமதி கேட்கின்றனர். இதுகுறித்து காவல்துறை தலைமைக்கு தகவல் அளித்துள்ளோம். அரசு தரப்பும் உயரதிகாரிகளும் தான் முடிவு செய்வார்கள் என போலீஸ் தரப்பில் தெரிவிக்கின்றனர். விக்கிரவாண்டியில் தமிழக வெற்றிக் கழக மாநாடு நடத்த போலீசார் அனுமதி மறுத்தாலும் ஹைகோர்ட்டை நாடி அனுமதி பெற திட்டமிடப்பட்டுள்ளது.
தனி ரூம் எடுத்து கல்லூரிகளில் இதெல்லாமா நடக்குது? மாணவர்களை குறிவைக்கும் ரவுடிகள். செங்கல்பட்டு மாவட்டம் பொத்தேரியில் உள்ள தனியார் கல்லூரியில் வெளிமாநில மாணவர்கள் அதிகம் படிக்கின்றனர். பெற்றோரிடம் கல்லூரி விடுதியில் தங்குவதாக கூறிவிட்டு சுற்றியுள்ள குடியிருப்புகளில் வாடகை ரூம் எடுத்து தங்குகின்றனர். இந்த மாணவர்களை குறிவைத்து உள்ளூர் ரவுடிகள் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபடுகின்றனர். குறிப்பாக கூடுவாஞ்சேரி, மறைமலை நகர் பகுதிகளை சேர்ந்த ரவுடிகள் கஞ்சா, ஹோக் பவுடர் போதைப் பொருட்களை சப்ளை செய்கின்றனர். சமீபத்தில் மாணவர்கள் தங்கியிருந்த பகுதியில் போலீஸ் சோதனை நடந்தது. போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட பத்தொன்பது மாணவர்கள் உட்பட இருபத்தி ஓரு பேர் கைது செய்யப்பட்டனர். இதேபோல தமிழகத்தில் பெரும்பாலான கல்லூரிகளில் வெளிமாநில மாணவர்கள் மூலம் போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகரித்துள்ளது. இதன் பின்னணி குறித்து போலீஸ் அதிகாரி ஒருவர் சொன்ன தகவல் அதிர வைக்கிறது. உள்ளூர் ரவுடிகள் பொருளாதார ரீதியில் பின்தங்கிய மாணவர்களை போதைப்பொருள் விற்பனையாளராக மாற்றுகின்றனர். முதலில் விற்பனை செய்ய முன்வரும் மாணவர்களை போதைப் பொருளுக்கு அடிமையாக்குகின்றனர். பின்பு அவர்களை மூளைச்சலவை செய்து பணக்கார மாணவர்களுக்கு போதை விற்பனை செய்து தந்தால் அதிக பணம் கமிஷன் தருவோம் என சொல்கின்றனர். கணிசமான பணம் செலவுக்கு கிடைப்பதால் மாணவர்களும் மறுப்பதில்லை. கல்லூரியில் போதைப்பொருள் விற்பனை செய்யும் மாணவர்கள் குறிவைத்து சக மாணவர்களுக்கு தெரிந்தாலும் அவர்கள் வெளியில் சொல்வதில்லை. போதைப் பொருட்கள் மாணவர்களுக்கு பிடித்தமான சாக்லேட், புகையிலை, பவுடர் வடிவில் கிடைப்பதால் அதற்கு எளிதில் அடிமையாகி விடுகின்றனர். இதன் தீவிரத்தை உணர்ந்து இப்போது சென்னையில் போலீஸ் ரெய்ட் நடந்தது.
மாணவர்கள் செயல்பாட்டில் மாற்றம் இருந்தால் போலீசாருக்கு தெரியப்படுத்த ஆசிரியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆசிரியர்களை காட்டிலும் பெற்றோருக்கு தான் அதிக அக்கறை உள்ளது. மாணவர்கள் நடத்தையில் மாற்றம் தெரிந்தால் கண்காணிக்க வேண்டுமென போலீசார் அறிவுறுத்தினர்.
பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை, இளைஞருக்கு தர்ம அடி. ஆந்திர மாநிலம் நந்தியாலா மாவட்டம் காசிபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் தாசையா. இளைஞரான இவர் அதே பகுதியைச் சேர்ந்த ஏழாம் வகுப்பு மாணவி ஒருவரை சாக்லேட் தருவதாக கூறி தனியாக அழைத்து சென்று பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்றார். இதனால் அந்த மாணவி கூச்சலிட்டார். மாணவியின் அலறல் சத்தம் கேட்டு அங்கு வந்த கிராம மக்கள் தாசையாவை பிடித்தனர். அவரை ஒரு கம்பியில் கயிற்றால் கட்டி வைத்து அடித்தனர். தகவல் அறிந்ததும் போலீசார் ஸ்பாட்டிற்கு விரைந்தனர். தாசையாவை பொதுமக்களிடமிருந்து மீட்ட போலீசார் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து சென்றனர். பின்னர் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிந்து தாசையாவை கைது செய்தனர்.
அமாவாசையை முன்னிட்டு சதுரகிரியில் குவிந்த பக்தர்கள். விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலுக்கு மாதந்தோறும் பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி உள்ளிட்ட விசேஷ நாட்களில் மட்டும் பக்தர்கள் செல்ல அனுமதி வழங்கப்படுகிறது. அதன்படி பிரதோஷம் மற்றும் ஆவணி அமாவாசையை முன்னிட்டு சதுரகிரிக்கு செல்ல நான்கு நாட்கள் அனுமதி வழங்கப்பட்டது. இன்று ஆவணி அமாவாசையை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் சதுரகிரி மலையடிவாரத்தில் குவிந்தனர். காலை ஆறு மணிக்கு நுழைவு வாயில் திறக்கப்பட்டது. பக்தர்கள் மலையேறி சாமி தரிசனம் செய்தனர். சதுரகிரி கோயிலுக்கு செல்ல காலை ஆறு மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரை மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இரவில் மலையில் தங்கக்கூடாது, நீரோடையில் குளிக்கக்கூடாது என வனத்துறை கட்டுப்பாடு விதித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சிலிர்க்க வைக்கும் அரோகரா கோஷம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆவணி தேரோட்டம் நடந்தது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா கோஷத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்து சென்றனர். முன்னதாக அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் அதனைத் தொடர்ந்து உதயமார்த்தாண்ட அபிஷேகம் நடந்தது. பின்னர் காலை ஆறு மணிக்கு தேரோட்டம் தொடங்கியது. பாதுகாப்பு பணியில் திருச்செந்தூர் டிஎஸ்பி வசந்தராஜ் தலைமையில் இருநூறு போலீசார் ஈடுபட்டிருந்தனர்.